வணக்கம். விடுதலை படத்தோட ரெண்டாம் பாகம் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த படத்துல நடிகரும் இயக்குனரும் திமுகவோட பிரமுகருமான போஸ் வெங்கட் வந்து ஒரு எதிர்மறை கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிருக்காரு. உண்மையிலே வந்து சிறப்பாக நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் குறித்து போஸ் வெங்கட் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு ஒரு தெலுங்கு யூடியூப் சேனலுக்கு. தெலுங்கு சேனலுங்கிறதுனால யாரு பார்க்க போறா அப்படின்னு நினைச்சாரா என்னவோ, அதில் வந்து ஒரு வார்த்தையை விட்டுட்டார். வார்த்தையை விட்டாருங்கிறத விட அவர் இவ்வளோ நாள் எந்த பிம்பத்தை கட்டி காத்தாரோ அந்த பிம்பத்தை உடைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து பேட்டில் சொல்கிறாரு, நான் வந்து தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவன், 8 வயசுல இங்கே வந்துட்டேன், அதனால் தெலுங்கு எனக்கு தெரியாது அப்படிங்கிறாரு. இதில் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர், தெலுங்கு பூர்வீகம் அப்படிங்கிறதுலாம் நமக்கு பிரச்சனை இல்லை. அது அவரோட இன அடையாளம். அதை மறைக்காமல் சொல்கிறப்ப நம்ம வரவேற்கலாம், அதை ஒன்றும் குறை சொல்கிறதுக்கு இல்லை, பிழையும் இல்லை. ஆனால் வந்து ஐஎம்ஏ நாயுடு கைங்கிறார், நான் நாயுடு ஆளு, நாயுடு சமூகத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்றாரு. அந்த பேட்டியில இந்த சாதியை சொல்ல வேண்டிய நிர்பந்தம், அழுத்தம், நெருக்கடி ஏன் வந்துச்சு? உங்க பூர்வீகம் என்னன்னா நான் இந்த ஊரை சேர்ந்தவன், நான் வந்து இந்த மொழியை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லலாம், ஒரு தவறும் கிடையாது. ஆனா சம்பந்தமே இல்லாம நாயுடு சமூகத்தை சேர்ந்தவன்னு அந்த பேட்டியில போஸ் வெங்கட் ஏன் சொல்லணும்? அப்ப இவ்வளவு நாட்களாக சாதி மறுப்பு, சாதி ஒழிப்பு, அப்புறம் சமத்துவம், சமூக நீதி, சமதர்மம், பெரியார், அண்ணா, திராவிடம் அப்படின்னு பேசுறது எல்லாமே நடிப்பா கோபால் அப்படின்னு தான் கேட்க தோணுது. இதே போஸ் வெங்கட் வந்து கன்னி மாடம் அப்படின்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. ஒரு சாதியத்துக்கு எதிரான ஒரு படம் தான். நான் கூட ட்விட்டர் பக்கத்தில் வந்து அந்த படத்தை பற்றி தான் எழுதினேன். அப்போ கன்னி மாடம்னு ஒரு சமத்துவத்துக்கான சாதி மறுப்புக்கான ஒரு படத்தை எடுத்தவர். அவர் பேசுகிறப்ப வந்து சாதி பெற சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? சாதியை விரும்பாத ஒருத்தன், சாதியை ஒருபோதும் விரும்பாத ஒருத்தன், சாதியை எதிர்க்கக்கூடிய ஒருத்தன், சாதி ஒழிப்பை பேசக்கூடிய ஒருத்தன் எத்தகைய சூழல்லையும் தன் சாதியை வெளிக்காட்டி கொள்ள முயற்சியே பண்ண மாட்டான், வெளிக்காட்டி கொள்ளவே மாட்டான். சாதி ஒழிப்பை பேசக்கூடியவன் தன்னை ஒரு சாதிய வட்டத்துக்குள்ள, அதுவும் பொது தளத்துல எப்போதும் அடையாளப்படுத்த விரும்ப மாட்டான். ஆனா ஏன் அதை சொல்றாரு? சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஒருவேளை அது tamil யூடியூப் சேனலா இருந்தா கட்டாயம் வாய் திறந்து சொல்லியிருக்க மாட்டார். அப்ப தெலுங்கு யூடியூப் சேனலுங்கிறப்ப நீங்க தெலுங்குன்னு சொல்லுங்க, ஊரை சொல்லுங்க, குடும்பத்தை சொல்லுங்க, மற்ற எல்லாத்தையும் சொல்லுங்க. அதை விட்டுட்டு சாதியை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. இந்த கேள்விக்கு எந்த பதிலும் இல்லை. அந்த காணொலி துண்டு தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல தீயா பரவி கொண்டிருக்கு. அப்ப என்னன்னா, இவ்வளவு நாளா இவங்க போட்ட அந்த வெளி வேஷம், வெளி பூச்சி எல்லாம் உடஞ்சு நொறுங்கிருக்கு.
இதுல வந்து திமுகவுக்கு வந்து இது ஒன்றும் புதுசு இல்லை. திமுகவே அப்படிதான். திமுகவே வந்து ஒரு சாதியவாத கட்சி, சாதியவாத கட்சி, ஒரு பண்ணையார்த்தனமான கட்சி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு நம்ம சொல்லணும்னா அவ்வளவு சம்பவங்களை நம்ம எடுத்துக்காட்ட முடியும். அது ஒன்று ரெண்டு இல்லை. ஏன்னா இவங்க திராவிட இயக்க மூலர்கள் அப்படின்னு பட்டியலிடுறாங்க. அந்த பட்டியலில் யாரை சொல்றாங்கன்னா மாதவன் நாயருங்கிறாங்க. மாதவங்கிறது அவரோட பேரு, நாயருங்கிறது என்ன? சரி, அவர் அந்த காலத்துல மாதவன் நாயர் அப்படின்னு பயன்படுத்திட்டாருன்னா இன்னைக்கு தான் சாதி மறுப்பு சாதி ஒழிப்புன்னு பேசப்படுது இல்லை. அப்ப பேரு மாதவன் தானே, நாயர் சாதி தானே, அப்ப மாதவன் நாயர்னு கூட சொல்லலாமே. ஆனா இன்னைக்கு வரைக்கும் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க மாதவன் நாயர் அப்படின்னு தான் அடையாளப்படுத்துறாங்க. அதே போல திமுகவை சேர்ந்த பெருமக்கள் பெருசாலாம் போக தேவையில்லை. டிஆர்பி ராஜா அவர் சட்டமன்றத்தில் பேசுறப்ப தளிக்கோட்டை ராசு தேவர் பேரங்கிறார், தளிக்கோட்டை ராசு தேவர்ங்கிறார். அதே போல தருமபுரி பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், அவர் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் பேரை சொல்ல சொன்னா அரவிந்தும்பார், கெஜ்ரிவால் சாதி சொல்ல மாட்டார். நரேந்திர மோடியை பேரை கேட்டோம்னா நரேந்தர்பார், சாதி சொல்ல மாட்டார். காந்தியடிகள் பேரை வந்து அந்த சாதி சொல்ல மாட்டார். இப்படி ஒவ்வொருத்தரையும் வந்து சாதியை சொல்லாம பேரை மட்டும் தான் சொல்லுவார். ஆனா இந்த தருமபுரி செந்தில்குமார் அவங்க தாத்தா பேரை கேட்டா வடிவேல் கவுண்டர்பார். ஏன்னா அப்படிதான் சாதி ஒழிப்பு அப்படிங்கிறதுலாம் ஊருக்கு தான், தனக்கு இல்லை. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். திமுகவை சேர்ந்த தயாநிதி மாறன் வந்து அவர் அறியாமலே வெளிப்படுது, நாங்க என்ன தாழ்த்தப்பட்டவங்களா அப்படிங்கிறது, நாங்க என்ன தாழ்த்தப்பட்டவங்களா அப்படின்னு. அதே போல RS Bharathi அவர் வந்து நீதிபதி ஆனதெல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து நீதிபதி ஆனதெல்லாம் திமுக போட்ட பிச்சைங்கிறார். வகுப்பாரி பிரதித்துவம் எனப்படக்கூடிய இடஒதுக்கீடுங்கிறது அடிப்படை உரிமை, அரசியலமைப்பு சாசனம் வழங்கியிருக்கக்கூடிய அடிப்படை உரிமை, அதை பிச்சைங்கிறார். நாயெல்லாம் வந்து பிஏ படிக்குது அப்படிங்கிறார். இந்த பக்கம் பொன்முடி, அவரை பத்தி சொல்லவே தேவையில்லை. ஒரு பொது மேடையில ஒரு அம்மாவை வந்து நீ எச்சி தானம்மா அப்படிங்கிறார். இது அந்த அம்மாவுக்கு எவ்வளவு பெரிய தாழ்வு உணர்ச்சியை கொடுத்துருக்கும், எப்படி கூனி குறுகி போயிருப்பாங்க. இப்படி சொல்லி கொண்டு போனா சொல்லிக்கொண்டே போகலாம். இவங்க சமூக வலைதளங்கள்ல இந்த அறிவு தளங்கள்ல இந்த இடத்துல வேஷம் போடுவாங்க, நாங்க வந்து முற்போக்கு, நாங்க சாதிக்கு எதிரான ஆட்கள் அப்படின்னு. நீங்க உன்னிப்பா கவனிச்சு பார்த்தா தெரியும், பாமகவை சாதி கட்சிம்பாங்க, பாமகவை சாதி கட்சிம்பாங்க. அவங்க கூட சாதியை வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா அன்புமணி கூட சொல்றப்ப சாதி வந்து ஒரு அழகான சொல்லுங்கிறாரு, அதனால சாதிய கட்சின்னு சொன்னா அதுல தர்க்கம் யாருக்கு கூட வச்சுக்குவோம். இப்ப பாமக சாதிய கட்சின்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, அதாவது கொங்கு ஈஸ்வரன் கட்சி, என்ன கட்சி அது? சாதிய கட்சியா இல்ல சமூக நீதி கட்சியா? அந்த கட்சியை சேர்ந்த வேட்பாளர் வந்து நடைபெற்று முடிஞ்ச பார்லிமென்ற தேர்தலில் அவர் வந்து இந்த ஆணவ கொலையை ஆதரிச்சு பேசுவது போல அவர் காணொலி வந்து அதுக்கு பிறகு வேட்பாளரை மாத்தின கதை நடந்துச்சு. அந்த கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியே முழுக்க முழுக்க சாதியவாதத்தை பெருமிதமாக சொல்லக்கூடிய ஒரு கட்சி தான். அப்ப பாமகவை சாதி கட்சின்னு சொல்ற நீங்க கொங்கு ஈஸ்வரன் கட்சியை எவ்வாறு பாக்குறீங்க?
இதுல வந்து நாளைக்கு பாமக சாதி கட்சினா ஒரு வேளை விசிகா திமுக விட்டு வெளியேறி போயிடுது, போனா உள்ள பாமக வராது, பாமகவை எந்த காலத்தையும் சேர்த்துக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு எந்த உறுதிப்பாடாது இருக்கா? கட்டாயம் சேர்த்துக்குவாங்க. இன்னும் சொல்ல போனா ஐயா ராமதாஸை வந்து சாதியவாதிம்பாங்க, காடுவெட்டி குருவை வந்து சாதியவாதின்னு சொல்ல மாட்டாங்க. தருமபுரி பாராளுமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் வந்து ராமதாசையும் அன்புமணி ராமதாசையும் கடுமையா சாடுறாரு சாதியவாதிகள்னு. ஆனா காடுவெட்டி குருவோட படத்துக்கு வந்து மாலை போடுறாரு. அப்ப அவங்க சாதியவாதினா இவங்களும் சாதியவாதி தானே, அதுல என்ன விதிவிலக்கு? இந்த ஜெய்பீம்னு படம் வந்துச்சு, அது எவ்வளவு பெரிய சர்ச்சையா மாற்றப்பட்டுச்சுன்னு நமக்கு தெரியும். அந்த சமயத்துல எல்லாரும் ஒரு கருத்து சொன்னோம், நாம் தமிழர் கட்சிக்கு அண்ணன் சீமானவர்களுக்கு வந்து படம் ஒரு அற்புதமான படம், அந்த இடத்துல அது அந்த காட்சிங்கிறது ஒரு ஒரு பிழையா இருக்கு அல்லது எதிர்மறையா தூண்டுற மாதிரி இருக்கு அப்படின்னா அந்த காட்சியை மாத்திரலாம், மற்றபடி படம் வந்து தலை சிறந்த படம், கொண்டாடத்தக்க படம் அப்படின்னு அண்ணன் சீமான் சொன்னாங்க. அந்த படம் பேசுபொருளா இருந்து அது சர்ச்சையா மாறி அன்புமணி ராமதாஸ் அறிக்கை கொடுத்து, சூர்யா ஒரு அறிக்கை கொடுத்து, அது வாத பிரதிவாதமாக காரசமா மாறின வேளையில அன்னைக்கு திமுகவின் நிலைப்பாடு என்னவா இருந்துச்சு? திமுக என்ன சொன்னாங்க? உதயநிதி வந்து அன்னைக்கு வந்து திரைத்துறையில ரொம்ப முழுமூச்சா இருந்தார். அவர் வந்து திரைத்துறை சேர்ந்தவர்கள் அடிப்படையில அல்லது திமுகவை சேர்ந்த ஒரு என்ன சொல்றது ஒரு முதன்மையா இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அடிப்படையில அவர் என்ன கருத்து சொன்னார்? எந்த கருத்தையும் ஜெய்பீம் விவகாரத்துல திமுக சொல்லலை. ஏன்னா சொன்னா வாக்கு போயிடுமோ அப்படிங்கிற பயம்தான். இன்னும் சொல்ல போனா களத்துல இருக்கக்கூடிய திமுக காரன் அப்பட்டமான சாதி வரியோட பண்ணையார்த்தனத்தோட ஆதிக்க மனப்பான்மையோட தான் இருக்கான். நம்ம அடிச்சு சொல்ல முடியும் களத்துல இருக்கவன் பூரா. இந்த சமூக வலைதளங்கள் இயங்குறவன் தான் இந்த வேஷம் போடுறான். நாங்க பகுத்தறிவு பாதையில பயணிக்கிறோம், நாங்க சமூக நீதி பேசுறோம், நாங்க சாதி ஒழிப்புக்காக பாடுபடுறோம். இதெல்லாம் பேச்சு, வெறும் வெட்டி பேச்சு, வாய் சவடாத பேச்சு, உருப்படி அந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. சேலத்துல வந்து ஒரு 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 18 வயசு 20 வயசு ஒரு பையன், அவன் கோயிலுக்குள்ள போயிட்டாங்கிறதுனால ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆதி தொழிற்குடி பையன், அவன் கோயிலுக்குள்ள போயிட்டாங்கிறதுனால அவனை நடு வீதியில எடுத்து வச்சு திமுகவை சேர்ந்த ஒன்றிய செயலர் வந்து மிக கடுமையா பேசுறான், மிக கடுமையா பேசுறான். குடும்பத்தை பத்தி ஆபாசமாக வக்கிரமாக அவ்வளவு கீழா பேசுறான். அவன் வந்து அந்த சமயத்துல நெருக்கடி கொடுத்ததால கட்சி விட்டு நீக்கப்பட்டு அவன் வந்து கைதும் செய்யப்பட்டான். வன்கொடுமை தடுத்தடுத்து கீழே கைது செய்யப்பட்டவன் ஒரே வாரத்துல வெளில வந்துட்டான். கடைசியா பார்த்தா அந்த ஆள், அவன் பேர் மாணிக்கம், அந்த மாணிக்கத்தை திரும்ப கட்சியில் சேர்த்து முதல்ல எந்த ஒன்றிய செயலர் பொறுப்புல இருந்தானோ அதே பொறுப்பு வழங்கப்படுகிறது. அவன் திருந்தி மனம் திருந்தி சாதிய சிந்தனை விட்டுட்டு வந்துட்டானா? எப்படி சேர்த்தாங்க?
அப்ப அப்படிப்பட்ட ஒருத்தன் சாதியவாதத்தோடு இருக்கான், கோயிலுக்குள்ள போகக்கூடாதுங்கிற அளவுக்கு தீண்டாமை கொடுமையோட உச்சத்துல வந்து அவன் இருக்கான்னா, அவன் மனோபாவம் அந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னா அவனை கட்சியை விட்டு நிரந்தரமா நீக்கிருக்கணும். ஆனா நீக்கல, நீக்க மாட்டாங்க. ஏன்னா அதுதான் திமுக. நம்ம பல சமூகங்களை எடுக்க முடியும். 2099 வந்து மதவாத கட்சியான பாஜகவோடு திமுக கூட்டணி வச்சது தெரியும். 2001 அத்தனை சாதி கட்சிகளையும் சேர்த்துக்கிட்டு, 2001 அத்தனை சாதிய கட்சிகளையும் சேர்த்துக்கிட்டு கருணாநிதி கூட்டணி அமைச்சார் 2001. 2004 காலகட்டத்தில் விசிகா அண்ணன் திருமாவளவன் அவர் வந்து அதிமுக இருக்காரு, அதிமுகவோடு விசிகா இருக்கு. அந்த சமயத்துல ஃபார்வர்டு பிளாக் கட்சியோட ஒரு பரப்புரைக்கு வந்து அதிமுக காரங்க வந்து அனுமதி மறுத்து அங்க ஒரு தகராறு பண்ணிடுறாங்க. அப்ப பார்வர்டு பிளாக் கட்சிக்கு வந்து அனுமதி மறுத்துறாங்க அதிமுக காரங்க. அப்ப கருணாநிதியோட ஃபார்வர்டு பிளாக் வந்து கூட்டணியில இருக்கு. அப்ப இது ஜனநாயக விரோதம், இது ஏற்புடையதல்ல, இது கருத்துரிமைக்கு எதிரானது, இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு ஐயா கருணாநிதி கண்டிச்சாங்கன்னா அது நியாயம் இருக்கு. ஆனா என்ன சொல்லி கண்டிச்சாருன்னா, இங்கே சிறுத்தைகள் நடமாடலாம், சிங்கங்கள் நடமாடக்கூடாதான்னு. சிறுத்தைகள்னு சொன்னது விடுதலை சிறுத்தைகளை, சிறுத்தைகள் நடமாடலாம், சிங்கங்கள் நடமாடக்கூடாதுன்னு சொல்லி விசிகாவுக்கும் ஃபார்வர்டு பிளாக்குக்கும் இன்னும் சொல்ல போனா ரெண்டு தமிழ் சமூகங்களுக்கிடையே ஒரு பிளவையும் ஒரு மோதலையும் உருவாக்குற வகையில அன்னைக்கு கருணாநிதி பேசினார். சாதிய துவேஷத்தோடு, சாதிய பிரித்தாளும் நோக்கத்தோடு அன்றைக்கு பேசினார். ஏன்னா திமுகங்கிறது அப்படிப்பட்ட ஒரு கட்சி தான். நம்ம சமகாலத்துல வந்து நான் பல இடங்கள்ல பேசிட்டேன், பல காணொலியில பேசிட்டேன். வேங்கைவயல் சாதிய கொடுமையா இருக்கட்டும், நீதி கிடைக்கல, பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போகல. ஒரு பக்கம் வைக்கத்துல 100 ஆண்டுக்கு முன்பாக கோயில் போராட்டம் நடத்தினார் பெரியார் அப்படிங்கிறாங்க. ஆனா இவங்க ஆட்சி காலத்துல மேல்பாதியில ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்கள் வந்து கோயிலுக்குள்ள போக முடியல, கோயிலுக்கு பூட்டு போட்டு திமுக அரசு நல்லா மூடிருச்சு. அதே போல சேலம் தீவட்டிப்பட்டி அங்கேயும் கோயிலுக்குள்ள போறதுல பிரச்சனை. திருவண்ணாமலை மாவட்டம் தென்முடியனூர் அங்கேயும் பிரச்சனை, கோயிலுக்குள்ள போறதில்ல. அதே போல சிவகங்கை மாவட்டம் கண்டதேவியில வந்து கோயில் தேரோட்டம், கோயில் தேரை வந்து வடம்பிடிச்சு இழுப்பதே பிரச்சனையா இருக்கு சாதி ஆதிக்கம் காரணமா. அதை கிடப்புல போட்டுருச்சு. ஏன்னா ஏதாவது ஒரு முடிவெடுத்தோம்னா ஒரு சாராரோட வாக்கை செல்வாக்கை இழக்க நேரிடும். அதனால நம்ம அப்படி இழக்க வேண்டியதில்லை, ரெண்டு தரப்பையும் திருப்திப்படுத்தணும். அப்ப நடுநிலை வச்சிருவோம், கிடப்புல போட்டுருவோம், அப்ப ரெண்டு தரப்பு வாக்கு நமக்கு வந்துடும் அப்படின்னு திமுக வேலை செய்யுது. தான் திமுகவோட யுக்தி, திமுகவோட புத்தி. அவங்க சாதியெல்லாம் எந்த காலத்திலும் ஒழிக்க முற்பட மாட்டார்கள், அந்த நோக்கம் கிடையாது. எல்லாமே அடையாள அரசியல் தாங்க. பேருக்கு சொல்லுவாங்க, அதாவது சனாதனத்தை ஒழிப்போம்பாங்க, நீட்டை ஒழிப்போம்பாங்க, மாநில சுயாட்சியை பெறுவோம்பாங்க, கச்சத்தீவை மீட்போம்பாங்க, காவிரி நதியை கொண்டு வருவோம்பாங்க. எல்லாமே பேச்சா இருக்கும், செயல்பாட்டில் ஒன்றும் இருக்காது. கடைசி வரைக்கும் பேசுவாங்க, கடைசி வரைக்கும் பேசுவரா வச்சிருப்பாங்க.
பரவாயில்லையே, அவங்க வந்து நீட்டுக்கு எதிராக போராடினாங்கல்ல அப்படின்னு இருக்கும். ஆனா எந்தவித முன்னகர்வும் இருக்காது. இந்த கட்சி எவ்வளவு பிற்போக்குத்தனமா இருக்குங்கிறதுக்கு சான்று என்னன்னா, ஒன்றை கூட சொல்லலாம். இந்த வந்து இப்போ வந்து நேற்றைய தினம் நினைக்கிறேன், நேற்றைய முந்த நாளோ உதயநிதி ஸ்டாலின் வந்து சென்னை மெரினா கடற்கரையில உணவு திருவிழாவை தொடங்கி வச்சிருக்காரு. பல ஊரை சேர்ந்த உணவுகள் இருக்காங்க அங்க. பல ஊரை சேர்ந்த உணவு இருக்கு, சைவமும் இருக்கு, அசைவமும் இருக்கு. அந்த அசைவத்துல மாட்டிறைச்சி உணவு மட்டும் இல்லை. இதே திமுகவோட ஆட்சி காலத்துல தொடக்க நிலையில வேலூர்ல உணவு திருவிழா நடத்த முற்பட்டு மாட்டிறைச்சி இல்லைங்கிறதுனால அது சர்ச்சையா மாறி மாட்டிறைச்சி வைக்காம முடிச்சு விட்டுருங்கிறதுனால அந்த உணவு திருவிழாவை வந்து மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு தள்ளி வச்சு இன்னைக்கு வரைக்கும் நடத்தலை. அதே போல மெரினா கடற்கரையில் உணவு திருவிழாவில் அங்கேயும் பார்த்தீங்கன்னா மாட்டிறைச்சி இல்லை. இதை கடந்த ஒரு கூத்து இருக்கு, பல பேர் இதை பார்த்துருக்கலாம். இங்க திருப்போரூர் முருகன் கோயில், அந்த முருகன் கோயிலில் கோயில் உண்டியல்ல காணிக்க போட காசு போட ஒருத்தர் போயிருக்கார். அப்ப கை தவறியே இல்லை பையில இருந்த அலைபேசியான்னு தெரியல, ஐபோன் அந்த அலைபேசி வந்து உள்ள உண்டியல்ல விழுந்துருச்சு. அதை அவர் கேட்கிறாரு. அங்க என்ன சொல்றாங்க, உண்டியல்ல விழுந்தது அம்பாளுக்கு தான் சொந்தம், ஆத்தாளுக்கு தான் சொந்தம், அதை திருப்பி தர முடியாதுன்னு அங்க இருக்கக்கூடிய ஆட்கள் அதிகாரிகள் மறுக்கிறாங்க. இது கடைசியா அமைச்சர் சேகர்பாபு வரைக்கும் போகுது. கோயிலுக்குள்ள விழுந்துருச்சுங்க ஐபோனை, எடுத்து தரலாமா வேண்டாமா அப்படின்னு. சேகர்பாபு சொல்றாரு, சட்டத்துல இடம் இருக்கான்னு நாங்க ஆய்வு செய்வோம் அப்படின்னு. இது போல ஒரு பிற்போக்குத்தனம், ஒரு அடிப்படைவாதம் எங்கேயாவது இருக்கா? அவன் வந்து உண்டியல்ல காசு போட போறாரு, அவரு கை தவறி போன் விழுந்துருதுன்னா போனை எடுத்து தர வேண்டியது உங்க கடமை. அதை விட்டுட்டு கோயில் உண்டியலுக்குள்ள விழுந்துருச்சு அதனால அம்பாளுக்கு தான் சொந்தம்னு ஒரு அரசு சொல்லுதுன்னா இது எதுக்கடா இருக்குது திராவிட மாடல் முற்போக்கு அப்புறம் வந்து என்னென்னமோ சொல்லிக்கிட்டு தர்றீங்க. அடிப்படையான இதே இல்லையே. பாளையத்தம்மன் படத்துல வந்து அதுல குழந்தை வந்து உண்டியல் விழுந்துரும், பெரிய உண்டியலா இருக்கும், உண்டியல் விழுந்துரும். உடனடியா குழந்தை அம்மனுக்கு தான் சொந்தம் அப்படின்னு வைப்பாங்க அந்த படத்துல. அந்த படத்தையே இன்னொரு படத்துல விவேக் வந்து கிண்டல் பண்ணியிருப்பாரு. போய் அந்த உண்டியலுக்குள்ள விழுந்துருவாரு, நான் அம்பாளுக்கு தான் சொந்தம், எனக்கு எல்லாம் பண்ணுங்கம்பாரு. அந்த காலகட்டத்திலேயே அது விவேக் வந்து நக்கலடிச்சிருப்பார். ஆனா இந்த காலகட்டத்துல 2024 இப்ப போயிட்டு கோயிலுக்குள்ள விழுந்த ஐபோன் வந்து அம்பாளுக்கு தான் சொந்தம், கோயிலுக்கு தான் சொந்தங்கிறாங்க. அப்ப இந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இந்த போஸ் வெங்கட் தொடங்கி சேகர்பாபு வரைக்கும் பார்த்தோம்னா திமுகவோட இந்த பகுத்தறிவு முற்போக்கெல்லாம் எந்த அளவுக்கு பல்லடிக்குதுங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியும்.